வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். ஃபைனலி நாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி எஸ்எஸ்சி ஜிடியோட physical cutt off வந்திருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தான், போன தடவை விட ரொம்பவும் கம்மியான கட் ஆஃப் தான் வந்திருக்கு. எல்லாரும் ஆவலோட மார்க்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு தேடிட்டு இருப்பீங்க. மேல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிக்கு ஐம்பத்தி நாலு வச்சுருக்காங்க, எஸ்சிக்கு ஐம்பத்தி நாலு, ஓபிசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டு வச்சுருக்காங்க, இடபிள்யூஎஸ்க்கு நாற்பது வச்சுருக்காங்க, இஎஸ்எம்க்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த தடவை என்ன நடந்திருக்கு அப்படின்னா மெயில் கேண்டிடேட்ஸை விட ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு மார்க்கு அதிகமாக வச்சுருக்காங்க. அதாவது கட் ஆஃப் அதிகமாக வச்சுருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு ஓபிசிக்கு அறுபத்தி ஆறு வச்சுருக்காங்க. ஏன்னா வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை எஸ்எஸ்சி ஜிடி தமிழ் வழியில் முதல் பேட்ச் அப்படின்றதுனால நிறைய பேர் தமிழ்நாடு போலீஸ் படிக்கிறவங்க இந்த எஸ்எஸ்சி ஜிடி அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி ஜாயினிங் லெட்டரும் வாங்கிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து போய் ஜாயின் பண்ணலை, மறுபடியும் தமிழ்நாடு போலீஸே படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துட்டாங்க. பட் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியில் தமிழ்நாடு போலீஸ் படிக்கிற யாருமே, அதாவது யாருமேன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் அட்டன் பண்ணலை, அப்ளை பண்ணலை. ஸோ போன தடவை விட அப்ளை பண்ண ஃபார்ம்ஸும் கம்மியாக இருந்தது, எக்ஸாம் எழுதுகிற கேண்டிடேட்ஸும் கம்மியாக இருந்தது. அப்படின்றதுனால இந்த தடவை நிறைய கட் ஆஃப் கம்மியாக வரும்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த தடவை கம்மியாக வந்திருக்கு. ஸோ ஃபிசிக்கல் பாஸ் ஆகிட்டிங்க அப்படின்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இனிமேல் நீங்கள் பண்ண வேண்டியது சிக்ஸ்டி டூக்கு மேலே இருக்கிற எல்லாருமே physical full and full concentrate பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபிசிக்கல் பார்த்திங்க அப்படின்னா என்னோட கெஸ்ஸிங்கில் ஒரு நாற்பது நாளுக்குள்ளாடி வைப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலைசேஷன் மார்க்கும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளாடி வரும் அப்படின்னு என்னோட நம்பிக்கை. எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் ஃபிசிக்கலில் போடுறதுக்கு ஆரம்பிங்க. நாலு கம்மியாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.